ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயமுதிரயே. ஹே கிருஷ்ண கருணா சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகாகாந்த ராதாகாந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனீஸ்வரி वृषभानुसुते தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌரபக்த விருந்தாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். இன்னைக்கு வந்து சித்திரகூடத்தை பற்றி பேசப் போகிறோம். அழகான ஒரு ஊர், உத்தரப்பிரதேசனுடைய எல்லையில இருக்கு. ஸ்ரீராமபிரான் வந்து பதினாலு வருடம் வனவாச காலத்துல ஒரு ஒரு இடத்துக்கு பிரயாணம் பண்றார். அவர் அதிகமாக செலவழித்த இடம் சித்திரகூடம். அயோத்தியாலிருந்து பிரயாகை வந்து, பிரயாகையிலிருந்து அப்படியே அவர் சித்திரகூடத்திற்கு வந்திருக்கிறார். இந்த தீர்த்த யாத்திரை போறவங்க கூட, ஆன்மீக சுற்றுலா போறவங்க கூட இந்த இந்த பாதையில தான் போறாங்க. பதினான்கு வருடத்துல அதிகமாக நேரம் செலவழித்த இடம் சித்திரகூடம். அவ்வளவு அழகான ஒரு இடம். ஏன்னா அவர் நகரத்துல இருந்தாரு, அதற்கப்புறம் முக்கியமான இடங்கள்லாம் இருந்தார். அப்ப தினமும் அயோத்தியா மக்கள் ராமபிரானை விட்டு பிரிந்து அந்த அந்த விரகம் தாங்க முடியாமல் பிரபுவை பார்ப்பதற்காக நிரந்தரமாக வந்து கொண்டிருந்தார்கள்.
வரும்பொழுது பழங்கள், காய்கறிகள், பட்டு ஆடைகள், இப்படி நிறைய அன்பளிப்பும் கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். மக்கள் மட்டும் கிடையாது, பிராமணர்கள், அந்தணர்கள், துறவிகள் இவங்க கூட நிரந்தரமாக பிரபுவை பார்ப்பதற்காக தினமும் வந்து கொண்டே இருந்தார்கள். அப்போ ராமச்சந்திரமூர்த்தி பகவான் நினைச்சாரு, இது வந்து எந்த விதமான தவமும் கிடையாதே, தினமும் என்னை பார்ப்பதற்காக மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க, வரும்போது இந்த அளவுக்கு அன்ப அன்பளிப்பெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க, இதை எப்படி தவம் என்று சொல்வது? நான் இப்ப அயோத்தியால இருக்கிற மாதிரி தான் காட்டுல இருந்தாலும் இருக்கு, எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. தவம் என்று சொன்னால் உள்ளதை வைத்து ஆனந்தமாக வாழ வேண்டும், எதற்கும் ஆசைப்படக்கூடாது. அப்படியெல்லாம் நினைச்சிட்டு அவர் சித்திரகூடத்தின் காட்டின் உள்பகுதியில் போய்விட்டார். நீங்க இன்னைக்கு பார்த்தாலுமே சித்திரகூடம் அந்த அளவுக்கு அழகாக இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த காலத்துல எப்படி இருந்திருக்கும்? அங்க வந்து அத்ரி முனிவரும் அனசூயா இவங்க அங்க தங்கி இருந்தாங்க. அனசூயா வந்து ரொம்ப புகழ் பெற்றவங்க. அவங்க கற்புக்கரசி. இந்த புராணங்கள்ல வந்து கற்புக்கரசி என்று சொல்லி சில பெயர்களை சொல்லுவதுண்டு. அதுல வந்து அனசூயா ரொம்ப புகழ் பெற்றவர். அவங்களுடைய தவ தவ சக்தினால பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் போன்ற திரி திரிமூர்த்திகளை கூட குழந்தைகளா மாத்திட்டாங்க. அந்த அளவுக்கு தவ வலிமை படைத்தவர்கள். அப்ப ராமபிரான் என்ன சொல்லுவார்னா, சீதா, நம்ம காட்டுல இருக்கிறோம், இந்த நேரத்தை வீணாக்கி விடக்கூடாது. தினமும் சென்று அனசூய தேவியை சேவித்து அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதையெல்லாம் கவனமாக கேட்டு வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும். நம்ம இப்ப காட்டுல இருக்கிறோம், கஷ்டப்படுறோம், இப்படியெல்லாம் நினைச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. இந்த சோதனை காலத்தை கூட ஒரு அனுக்கிரகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இது ரொம்ப முக்கியமான பாடம். எல்லார் வாழ்க்கையிலுமே சோதனை காலம் கண்டிப்பாக வரும். சிலருக்கு முன்னதாக வரும், சிலருக்கு பின்னதாக வரும். கண்டிப்பாக சோதனைகள் வரும். அப்படி சோதனை வரும் பொழுது உற்றார் உறவினர்களை குற்றம் கூறுவது, கிரகங்களை குற்றம் சொல்லுவது, இயற்கையை குற்றம் சொல்லுவது, இதெல்லாம் பலவீனம்.
சோதனை காலம் வரும் பொழுது அந்த காலத்தை நன்மைக்காக உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். பாண்டவர்கள் கூட விதுரர்கிட்ட கேட்கிறாங்க, நம்ம பன்னெண்டு வருஷம் காட்டுக்கு அனுப்பிட்டாங்களே, என்ன செய்வது? விதுரர் சொல்றார், இந்த பனிரெண்டு வருடம் நீங்கள் எல்லா விதமான தவங்களும் எடுத்து பலவிதமான அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும். சோதனை காலம் வரும்பொழுது அதிகமாக ஜபம் செய்ய வேண்டும். நன்மை நடக்கும்போது கிருஷ்ணர் அனுகிரகம் செய்து விட்டாரேன்னு சொல்லி மறுபடியும் அதிகமா ஜபம் பண்ணணும். அதாவது ஊர்ல இந்த கள்ளு குடிக்கிறவங்க இருப்பாங்க. இன்னைக்கு ஏயா குடிக்கிற, இந்தியா கிரிக்கெட்ல தோத்து போச்சேன்னு சங்கடத்துல குடிக்கிறேன். நேத்தைக்கு நீ ஏன் குடிச்ச? இந்தியா கிரிக்கெட்ல ஜெயிச்சிருச்சுன்னு சந்தோஷத்துல குடிச்சேன் அப்படின்னு ரெண்டு நாள் குடிக்கிறது. இது வந்து பக்தர்கள் தான் இதை செய்ய வேண்டும். சோதனை வந்தாலும் அதிகமாக ஜபம் செய்ய வேண்டும், நன்மை வந்தாலும் அதிகமாக ஜபம் செய்ய வேண்டும். அப்ப ஸ்ரீராமபிரான் சீதா பிராட்டி கிட்ட சொல்றாங்க, இந்த பதினான்கு வருடம் சோதனை காலம், அதை தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எந்த அளவுக்கு சதி அனசூய தேவியை சேவை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சேவை செய்து அந்த ரகசியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி தினமும் சத்ய சீதா தேவி சீதா பிராட்டி அனுசூய தேவியை சேவை செய்வதற்காக சென்று பார்ப்பார்கள். அது என்ன மாதிரி சேவை? துணிமணிகள் துவைத்து குடை கொடுப்பது, சட்டி பானைகள் கழுவி கொடுப்பது, காய்கறி நறுக்கி கொடுப்பது. அதாவது சாதாரண ஒரு வீட்டில் ஒரு வேலை பெண் செய்யக்கூடிய சேவைகள் எல்லாம் சீதாதேவி அனசூயாக்காக செய்து கொடுத்தார்கள். சேவைனா எந்த அளவுக்கு நம்ம கீழே போய் சேவை செய்கிறோமோ ஆன்மீகத்தில் அந்த அளவுக்கு உயர்வு. அப்படி அவர்கள் நிறைய பாடம் கற்றுக்கொண்டார்கள். ரொம்ப பணிவுடன் கனிவுடன் அனசூய தேவி சீதா பிராட்டிக்கு சொல்லி கொடுப்பாங்க. அவர்கள் சொல்லி கொடுத்த சில விஷயங்கள் ரொம்ப நல்ல விஷயங்கள், ஒரு ஒரு குடும்பத்திற்கு தேவையான விஷயங்கள். என்ன அப்படின்னா, சீதா ஒரு பெண்தான் குடும்பத்தின் கடையாணி போல. இந்த மாட்டு வண்டிக்கு காளை வண்டிக்கு சக்கரம் இருக்கும். பழைய வண்டியெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த சக்கரத்துல ஒரே ஒரு கடையாணி தான் இருக்கும். கடையாணின்னு தானே சொல்லுவாங்க இல்லையா?
அந்த ஒரு ஒரு ஆணியை எடுத்துட்டோம்னா அந்த சக்கரமே கீழே விழுந்துரும், மாட்டு வண்டி குடை சாய்ந்து விடும். அந்த ஒரு ஆணி தான் அந்த வண்டியவே பாதுகாக்குது. பெண்கள் வந்து ஒரு குடும்பத்தின் கடையாணி போன்றது போன்றவர்கள். இன்பம் துன்பம் சோதனை வேதனை எது வந்தாலும் அப்படியே அந்த குடும்பத்தை பிடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கைவிட்டுட்டாங்கன்னா அந்த குடும்பம் வந்து நான்கு திசையில் சிதறி போய்விடும். உண்மைதான், எங்க எல்லார் வீட்லயுமே நடக்கக்கூடிய விஷயம். என் தாய் உயிருடன் இருந்த வரைக்கும் தான் தம்பி தங்கை இந்த உறவுகள்லாம் ரொம்ப பலமா இருந்தது. தாய் இறந்த உடனே அந்த உறவுகள்லாம் கொஞ்சம் அகலமாகிவிட்டது. எல்லார் வீட்லயும் அந்த அம்மா தான் அப்படியே பிடிச்சு வச்சுக்கிட்டு இருப்பாங்க குடும்பத்தை. அது ஒரு அப்ப எவ்வளவு சோதனை வந்தாலும் சிரித்து கொண்டே கடையாணி ஒரு மாட்டு வண்டியை காப்பாற்றுவது போல் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு அனசூய தேவி சீதா பிராட்டி கிட்ட சொல்றாங்க. இரண்டாவது விஷயம் என்ன? கணவன் அன்புலையும் கோபத்திலையும் நிறைய விஷயங்களை சொல்லுவார். சில விஷயங்கள் அர்த்தமுள்ளதாக இருக்கும், சில விஷயங்கள் அர்த்தம் இருக்காது, சும்மா ஒரு இமோஷனா இருக்கும். அதையெல்லாம் பாழுங்கணற்றில் அடிமட்டமே இல்லாத ஒரு கிணத்துக்குள்ள போடுற மாதிரி போட்டுக்கணும். அதை வந்து நான்கு பேரிடம் சொல்லிக்கொண்டு நடக்கக்கூடாது. எவ்வளவுதான் அவர் வந்து கோபப்பட்டாலும் அன்பாக இருந்தாலும் அதெல்லாம் வந்து அந்த ரகசியங்கள், அந்த ரகசியங்கள் அல்லனா தனிப்பட்ட உறவில் நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள், அது வந்து அடிமட்டமே இல்லாத கிணத்துக்குள்ள பாழுங்கிணத்துல போட்ட மாதிரி உள்ள போயிடணும். அதை விட்டுட்டு அடுத்த நாளைக்கு ஊரு பூரா அதை வாட்ஸ்அப் பண்ணி எஸ்எம்எஸ் பண்ணி உலகத்தை தெரிவித்து விடக்கூடாது. ரகசியங்களை பாதுகாக்கும் திறமை. அப்புறம் மூன்றாவது என்ன அப்படின்னா, ஏதாவது நிலையில வாழ்க்கையில சோதனைகள் வரும். சோதனை வரும்போது எந்த கஷ்ட காலத்துல உங்களை கல்யாணம் பண்ணணும், எவ்வளவு நல்ல நல்ல இதெல்லாம் பொருத்தமெல்லாம் வந்தது என்று அந்த மனிதனை திட்டுவது.
அதாவது துன்பம் வரும் பொழுதுதான் உண்மையான அன்பு இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியும். இன்பமா இருக்கும்போது அன்பை தேடவே முடியாது, அன்பை தெரியவே செய்யாது. துன்பம் வரும் பொழுதுதான் சிரித்து கொண்டே கூட நிற்கிறாங்களா, இல்ல கடுமையாக பேசி பேசி மனதை புண்படுத்துகிறார்களா, அப்பதான் துன்பத்துல தான் அன்பை கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயம் அனசூய தேவி சீதா பிராட்டிக்கு ஒரு குடும்பத்தை பற்றி சொல்லி கொடுக்கிறார். இதெல்லாம் ஏன் சொல்லி கொடுக்குறாங்கன்னா, நீங்க இனி பதினான்கு வருடம் காட்டுல வாழ போறீங்க. காட்டுல வாழும்போது உங்களுக்கு வந்து திடீர்னு மழை பெய்யும், வெயில் அடிக்கும், மரங்கள் தான் உங்களுக்கு நிழல். அங்க போய் வீடெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்க முடியாது. அப்ப இயற்கையையே நாடி, இறைவனை நாடி அப்படியே ஒரு துறவியை போல வாழ வேண்டும். இந்த ரகசியங்கள்லாம் சீதா பிராட்டி சொல்லி கொடுக்கிறார்கள். சாரி, அனசூய தேவி சொல்லி கொடுக்கிறாங்க. சீதா பிராட்டி வந்து அனசூய தேவிக்கு முடிந்தவரை சேவை செய்கிறார். அது ரொம்ப எளிமையான சேவைகள். வைணவர்களுக்கு சேவை செய்வது, உயர்ந்தவர்களுக்கு சேவை செய்வது, அதுலதான் அவங்க இதயத்துக்குள்ள இருக்கிற ரகசியத்தை வெளியில எடுக்க முடியும். பகவானை பற்றின அறிவை அதுல வெளியே எடுக்க முடியும். அப்புறம் அனசூய தேவி சரணாகதியை பற்றி சொல்லுகிறார்கள். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம உறவுகள்ல கூட அந்த நெருக்கமான கணவன் மனைவி உறவு, அந்த மாதிரி நெருக்கமான உறவுகள்ல ஒருத்தர் இனியொருத்தர்கிட்ட இருந்து நூறு சதவீதம் சரணாகதி எதிர்பார்ப்பார். என்னுடைய வாழ்க்கை துணைவியார், என்னுடைய வாழ்க்கை கணவன் இப்படி இருக்க வேண்டும், அவன் அவள் முழுமையாக என்னிடம் அவர்களை ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனா கலியுகத்துல யாருக்குமே உண்மையா அப்படியெல்லாம் இருக்க முடியாது. எப்படிப்பா வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது? ரொம்ப நல்லா போகுது சார். என் மனைவி பூ மாதிரி, நான் மணம் மாதிரி, அவங்க நட்டு மாதிரி, நான் போல்ட்டு மாதிரி, எந்த பிரச்சனை அப்படியெல்லாம் சொன்னாங்கன்னா பச்சை பொய் சொல்றாங்கன்னு அர்த்தம். அப்படி ஒரு குடும்பமே கலிகாலத்துல கிடையாது. என்னத்த சார் எப்படியோ ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னா அவன் உண்மையை பேசுறான்னு அர்த்தம்.
நூறு சதவீதம் எனக்கு என்னுடைய வாழ்க்கை துணை, அவங்க முழுமையா எனக்கு என்னிடம் அவர்களை ஒப்படைக்க வேண்டும் என்று ஒரு ஒரு துணையும் எதிர்பார்ப்பார்கள். ஆனா அது அப்படி நடக்கவே நடக்காது. பெரிய ஏமாற்றம் வரும் அங்க. அந்த ஏமாற்றம் வந்து கோபமாகவும் கடுமையான வார்த்தைகளாகவும் இதெல்லாம் மாறும். அதையெல்லாம் ஒரு பூமி வந்து பொறுமையாக தாங்கிக் கொள்வது போல் தாங்கிக் கொள்ள வேண்டும். ஆனா அந்த ஒரு குணம் நமக்கு பகவானிடம் காண்பிக்க முடியும். அதைத்தான் சரணாகதி என்று சொல்லுகிறார்கள். நான் எனக்கு என்று எதுவுமே கிடையாது, முழுமையாக பகவானுக்காக கொடுப்பது. உறவுகள்ல என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, நீங்க வந்து உங்களை கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆனா நம்ம நான் என்னை கொடுக்க மாட்டேன், என்னுடையதை கொடுப்பேன். புரிஞ்சுதான் தெரியல. நான் உறவுகள்ல வந்து நான் என்னையே கொடுக்க மாட்டேன். ஆனா எதிர்பார்க்கிறது என்ன? நான் என்னை கொடுக்க வேண்டும் என்று. ஆனா நான் என்ன கொடுக்க மாட்டேன், என்னுடையதை கொடுப்பேன். என்ன? பிடித்தவர்களுக்காக விலை அதிகமான அன்பளிப்புகள், நகைகள், வீடு வாங்கி கொடுக்கிறது, அது பண்றது, இதெல்லாம் இரண்டாம் பட்சம். உங்களுடைய பொருட்கள், உங்களுடைய செல்வம் உங்களுடையது வேண்டாம், எனக்கு நீங்கள் தான் வேண்டும். ரொம்ப கஷ்டம். இப்படியே எல்லா உறவுகளும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைகிறார்கள். சிலவங்க ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகும்போது இதுதான்ப்பா வாழ்க்கை, அப்படியே ஓடட்டும் அப்படின்னு அந்த உண்மையை ஒப்புக்கொண்டு விடுகிறார்கள். சரணாகதி என்று சொன்னால் நான் என்னை இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். கிருஷ்ணர் சொல்றார் கீதையில, அர்ஜுனா உன் மனதையும் புத்தியையும் எனக்கு தா என்று சொல்லுகிறார். வேற எதுவும் கேட்கல. ஆப்பிளத்தா வாழைப்பழத்தை தா, அதெல்லாம் ரொம்ப ஈஸி கொடுக்கறது. திருப்பதியில போய் மொட்டை போடுறது ஈஸி, முருகருக்கு வந்து வேலை குத்துறது ஈஸி, எல்லாமே ஈஸி தான். எது கஷ்டம்? மனதையும் புத்தியையும் இறைவனுக்கு கொடுப்பதுதான் ரொம்ப கஷ்டம். அப்படி அந்த பனி அந்த ப ரொம்ப வருட காலம், அதிகமான காலம் ராமபிரானும் சீதா பிராட்டியும் அயோத்தியால தான் இருந்தாங்க, அந்த சித்திரகூடத்துல தான் இருந்தாங்க. அவ்வளவு இனிமையான விஷயங்கள் எல்லாம் அந்த சித்திரகூடத்தில் நடந்தது.
அப்புறம் இனி ஒரு சின்ன விஷயம் கூட அங்க நடந்தது. அங்கதான் ஒரு நாளைக்கு ராமரும் சீதையும் கல் மேல ஒரு ஒரு என்ன சொல்றது ஆற்றங்கரையில ஒரு பாறைக்கு மேல உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு இனிமையான உறவு. சீதா பிராட்டி கைகேயிக்கு நன்றி சொல்லுகிறார்கள். என்ன, ஏம்மா சாபம் பதினாலு வருஷத்துல நிறுத்திட்டீங்க, ஒரு இருபத்தெட்டோ முப்பதோ வருஷம் போட்டிருக்க கூடாதா? அத்தனை பேரும் கைகேயியை வெறுத்தார்கள். ஆனா கைகேயிடம் அன்பு செலுத்தினது அல்லைங்கில் அல்லா அல்லாவிட்டால் கை கைகேயி செய்தது சரி என்று சொன்னது சீதா பிராட்டி மட்டும்தான். ரொம்ப நன்றி, எங்களை பதினாலு வருஷம் காட்டுக்கு அனுப்புனதுக்கு ரொம்ப நன்றி. ஏன், அயோத்தியால இருந்தா ஒரு நாளைக்கு கூட அவர் கூட நிம்மதியா இருக்க முடியாது. மக்கள் வருவார்கள், அந்தணர்கள் வருவார்கள், பிராமணர்கள் வருவார்கள், அரசாங்க வேலை, அவர்கள் ப எப்ப பார்த்தாலும் பக்தர்கள் கூட ரொம்ப பிஸியாவே இருப்பார். இப்ப காட்டுல அவர் யாருமே தொந்தரவு பண்ண கிடையாது. அதனால கைகேயி மாதா ரொம்ப நன்றி என்று சொன்னார்கள் சீதா பிராட்டி. அவ்வளவு இனிமையான உறவு. அவங்க உட்கார்ந்திருந்த பாறை வந்து உருகி ஸ்படிகமாக மாறிவிட்டது. அது ஒரு பெரிய அதிசயம். நீங்கள் அங்கு சித்திரகூடத்துல போகும்போது பார்ப்பீர்கள், அந்த கல் அப்படியே பளிங்கு ஸ்படிகம் மாதிரி மாறிவிட்டது. அந்த நேரத்துல தான் ஒரு காக்கா வந்தது. இந்த காகம் யாரு? இந்திரனுடைய மகன் ஜெயந்தன். அவன் காகத்தின் உருவத்துல வந்து சீதா பிராட்டியை க கொத்துறது, கடிக்கிறது. கொஞ்ச நேரம் அதை துரத்தி விட்டார்கள், போகவில்லை. பிரபுவிடம் புகார் சொன்னார்கள், இந்த காக்கம் காகம் என்னை துன்புறுத்துகிறது. உடனே ராமபிரான் ஒரு புல்கொடியை, ஒரு புல்லை எடுத்து வீசினாரு. காக்கா பற பயந்து பறக்க ஆரம்பித்து விட்டது. அந்த புல்கொடி துரத்தியது. கடைசியில் அந்த காக்காவோட ஒரு கண்ணுல குத்திருச்சு புல்கொடி. எவ்வளவு ஒரு பெரிய விஷயம் என்று பாருங்கள். இன்றை இன்றைக்கும் விஞ்ஞானத்துல என்ன சொல்றாங்கன்னா, காகத்திற்கு பார்வை ஒரு கண்ணுல தானா. அதனாலதான் காக்கா ஒரு சைடு இப்படி இப்படி பார்க்கும், ஒரு கண்ணுல தான் பார்க்கும். அதற்கு வந்து பார்வை பார்வை சக்தி ஒரு கண்ணுல தானா. ரெண்டு கண்ணு இருந்தாலும் ஒண்ணுதான் தெரியுமா அதுக்கு காக்காக்கு. ஏன் ராமபிரான் ஒன்ன ஃபியூஸ் ஆக்கி விட்டார். அதனாலேயே மனிதர்கள் வந்து பொறாமை பிடித்தவர்கள் இப்படி ஒரு கண்ணுல பார்த்து, சிலவங்களெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சைடாவே பேசிட்டு இருப்பாங்க. பொறாமை பிடித்தவர்கள் அப்படி பேசக்கூடாது, அப்படி பண்ணுனா உறவுகள் முறிந்து போய்விடும். ஒரு கண்ணுல பார்க்கிறது.
நான் சினிமா பார்த்த காலத்துல எல்லாம் வந்து ஹீரோ வந்து ஹீரோயினியை பார்த்து, நடிகையை பார்த்து கண்ணடிப்பாங்க, அப்படி ஒரு கண்ணை மட்டும். இதெல்லாம் வந்து வேதத்தின்படி தவறு. அந்த உறவு முறிந்து போய்விடும். அது மட்டும் இல்லை, இனி ஒரு மாபெரும் அதிசயம் என்னன்னா, நீங்க வேணா கூட இணையதளத்துல போய் நீங்க செக் பண்ணிக்கலாம். இந்திய நாட்டுல காக்காயே இல்லாத கிராமம் எது அப்படின்னா சித்திரகூடம் தான். அன்னைக்கு ராமர் ஒரு காக்காயை துரத்துனதுக்கு அப்புறம் காக்கா பயந்துக்கிட்டு அந்த ஊர்ல ஒரு காக்காயும் கிடையாது. அது கூட நீங்க வேணும்போது போகும்போது செக் பண்ணி பாருங்க, காக்கா ஏதாவது இருக்கா. இன்றைக்கும் இந்திய நாட்டுல இந்த ஒரே ஒரு கிராமத்துல மட்டும்தான் காகம் கிடையாது. அப்படி சித்திரகூடத்தை பற்றி, அயோத்தியாவை பற்றி நிறைய பேசலாம். ஆனா எனக்கு கொடுத்தது பதினஞ்சு நிமிஷம்தான். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.